வாழ்க்கையில் மகிழ்ச்சி மத்தாப்புக்கு சொந்தக்காரர்கள் 2Kக்கு முன் பிறந்தவர்களா 2Kக்கு பின் பிறந்தவர்களா?
அவ்வளவுதான்.
இவ்வளவுதானே. எதுக்கு தம்பி இவ்வளவு தத்துவம் பேசிட்டு போனாருன்னு எனக்கு தெரியல. ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க தம்பி, அன்றைய காலம் 2Kக்கு முன்பு உள்ள காலம் கருப்பு வெள்ளை காலம்.
ஆ. ம்.
ஆனால் வாழ்க்கை வண்ணமயமாக இருந்தது.
சபாஷ்.
இன்றைக்கு வண்ணமயமான காலம், ஆனால் வாழ்க்கை கருப்பு வெள்ளையாக இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கவலை. நாங்கெல்லாம் சாதாரண குழந்தைகள் கிடையாது. 2Kக்கு முன் பிறந்தவர்கள், பாட்டி வீட்டுல பிறந்த குழந்தைகள், நீங்க மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகள், மறந்து விடாதீர்கள். அதனாலதான் லீவு நாள்ல நாங்க பாட்டி வீட்டுக்கு போறோம், நீங்க மருத்துவமனைக்கு போறீங்க.
ஆ.
அன்றைக்கெல்லாம் கைவீசி நாங்க நடந்தோம், நீங்க இன்னைக்கு கைபேசியோட நடக்கிறீங்க.
ஆ. பலே.
இது நல்ல மகிழ்ச்சியான்னு நாங்க கேட்கிறோம். ஏங்க, இந்த உலகத்திலே பயமா இருக்கிற விஷயம் ரெண்டு, ஒன்று விலைவாசி, இன்னொன்று கைபேசி. நடுவர்களே, ஏன் அப்படி சொல்றோம்னா, இன்னைக்கு 3 விஷயத்தை பார்த்த உடனே பதட்டமா இருக்கு.
சபாஷ்.
ஒன்னு லோ பிரஷர், இன்னொன்னு லோ சுகர், இன்னொன்னு லோ பேட்டரி. ஒரு பையன்கிட்ட கேட்டேன், தம்பி நீ சும்மா இருக்கும்போது என்ன பண்ணுவேன்? ஸ்டேட்டஸ் போடுவேன், அப்புறம் சார்ஜ் போடுவேன் அப்படிங்கிறான். எங்க சந்தோஷம் இருக்கு இன்றைய வாழ்க்கையில, நிம்மதி இருக்கிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
ஆ.
நிம்மதினா என்னது? ஒவ்வொரு வயசுலயும் ஒவ்வொரு விஷயம் இருக்கு நடுவர் அவர்களே. 10 வயசுல அறியாமையில இருக்கணும், 20 வயசுல அழகா இருக்கணும், 30 வயசுல நண்பர்களோட இருக்கணும், 40 வயசுல செல்வத்தோட இருக்கணும், 50 வயசுல மனைவியோட இருக்கணும், 60 வயசுல அனுபவத்தோட இருக்கணும், 70 வயசுல சந்ததிகளோட இருக்கணும், 80 வயசுல சந்நிதியில இருக்கணும், 90 வயசுல இருந்தா நிம்மதியா இருக்கணும்.
ஆ. சபாஷ்.
அது அந்த காலத்துலதான் நாங்க நிம்மதியா இருந்தோம். இதுல ஏதாவது இன்னைக்கு நடக்குதா? எங்க விளையாடுற வயசுல பிள்ளைய படிக்க வைக்கிறீங்க, படிக்கிற வயசுல காதலிக்கிறான், காதலிக்கிற வயசுல கல்யாணம் பண்றான், கல்யாணம் பண்ற வயசுல விவாகரத்து பண்றான். இது என்ன வாழ்க்கை?
சபாஷ்.
குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காங்க. அன்னைக்கு பாருங்க, அப்பா எழுப்பி விட்டார் நம்மள, உங்களை அலாரம் எழுப்பி விடுது. இது என்ன வாழ்க்கை சொல்லுங்க?
பலே. ஆ.
அம்மா சாப்பாடு ஊட்டின காலம் எங்க காலம். நீங்க ஆன்லைன்ல சாப்பாடை புக் பண்ணிக்கிட்டு வாசலையே பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்க அப்பா என்ன வாங்கிட்டு வருவாருன்னு வாசலையே பார்த்துட்டு இருக்கிறோம். எங்க வீடு குட்டி வீடா தான் இருக்கும். ஆனா அந்த வீட்டுல எங்க அம்மாவுக்கு சேலையை விரிச்சு எல்லோரும் படுத்திருப்போமே, அந்த சந்தோஷம் இன்றைக்கு இருக்கிறதா?
சபாஷ்.
நீங்க 2K kids என்ன பண்ணிட்டு இப்போ ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல, காத்து லெப்ட்ல, காத்து மேல காத்தடிக்குது, காத்து இப்படிதானே நீங்க ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க. திருமணம் என்பது அன்னைக்கு பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். இன்றைக்கு Facebookல நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தானங்க இன்னைக்கு இருந்திருக்கு. அன்னைக்கெல்லாம் வாசல் வழியா வீட்டுக்கு வந்தோம், இன்றைக்கு வாட்ஸ்அப் வழியா வந்து கொண்டிருக்கிறோமே, இது என்ன பண்பாடு கலாச்சாரம் நடுவர்களே?
பலே.
இன்றைக்கெல்லாம் 10,000 ரூபாய் செல்போன் வச்சுக்கிட்டு பிள்ளைங்க செல்ஃபி எடுக்கிறாங்கங்க. அன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் கிளாஸ் ரூமை பாருங்க, குரூப் போட்டோன்னு ஒன்று எடுப்பாங்க. அதுல 10 ரூபா கொடுத்து அந்த போட்டோவை வாங்க முடியாத காலகட்டத்திலையும் நாம அன்னைக்கு சந்தோஷமா தானங்க இருந்தோம். அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா புத்தகத்துக்கு அட்டை போட்டுட்டு வர சொல்லுவாங்க. ப்ரௌன் சீட் வாங்க காசு இல்லாம நம்ம நியூஸ் பேப்பர்ல நம்ம புத்தகத்துக்கு அட்டை போட்ட காலங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்ததுங்க. இன்னும் இதுல வேற என்ன கவலைன்னு சொன்னா எனக்கெல்லாம் 1 ரூபாய் சாக் பீஸ் 1000 அறிவாளிகளை உருவாக்கிய காலம் நடுவர்களே.
சபாஷ்.
இன்றைக்கு 1,00,000 ரூபாய் செல்போன் வந்து பல கோடி பேர்களின் கண்ணை குருடாக்கி கொண்டிருக்கிறதே, இதுதான் எங்களுடைய வேதனை என்று சொன்னால் 2Kக்கு பின் உள்ள குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அன்றைக்குள்ள காலத்தை நினைச்சாலே சந்தோஷம் நடுவர்களே. ஆனா இன்றைக்கு அந்த சந்தோஷம் யாருடைய மனதிலும் இல்லை என்பதுதான் எங்களுடைய வாதம் என்று கூறி, வாழ்க்கையின் மகிழ்ச்சி மத்தாப்புக்கு சொந்தக்காரர்கள் 2Kக்கு முன் உள்ள குழந்தைகளே என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.